எம்ஜிஆரின் பிரம்மாண்டமான படங்கள் தோற்றதாக வரலாறு இல்லை. அவர் திட்டமிட்டு ஒரு படத்தை எடுத்தால் அந்த படத்தை நிச்சயம் மக்களுக்கு பிடித்தபடி கொடுப்பதில் வல்லவர். மக்களும் அந்த படத்தை கொண்டாடி தீர்ப்பார்கள். ஆனால் இன்று வரும் படங்கள் பிரம்மாண்டமான படங்கள் என்று சொல்லிவிட்டு குப்பை படங்களாக போகிறது. கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் செய்யும் என்று புகார் விட்டு கடைசியில் மண்ணை கவ்வியது. கமல்ஹாசனின் தக்லைஃப் படமும் அதே போல மண்ணை கவ்வியது. விஜய் படமான கோட், அஜித் படமான விடாமுயற்சி, இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எம்ஜிஆர் படங்கள் நிச்சயமாக ஏமாற்றியது இல்லை. அவர் சொல்லி அடித்த கில்லி போன்ற படங்களில் எந்தெந்த படங்கள் வாங்க பார்க்கலாம். மர்மயோகி கே ராம்நாத் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர் இந்த படத்தில் பஞ்ச் டயலாக்கை அறிமுகப்படுத்தி கரிகாலன் குறிவைத்தால் தப்பாது என்று ரசிகர்கள் கொண்டாட வைத்த படம் மர்மயோகி மனதை கவர்ந்த யோகியானார். அடுத்து மலைக்கள்ளன். எஸ் எம் ஸ்ரீ ராமுலு நாயுடு இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், bhanumathi, ராமகிருஷ்ணா, ஸ்ரீராம் மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இப்படம் தொண்ணூறு லட்சம் ரூபாய் வசூலித்து சாதனை படைத்தது. மலைக்கள்ளன் அதிர்ஷ்டக்கள்ளனானார். அடுத்து குலே பகாவலி. டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் M G Ramachandran, T R Rajakumari, Chandrababu மற்றும் பலரும் நடித்திருந்தனர். மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. குலே பகாவலி பலே பகாவலியானார். அடுத்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். டி ஆர் சுந்தரம் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், பி bhanumathi மற்றும் பலர் நடித்திருந்தனர். தங்க காசுகளை கல்லாப்பெட்டியில் நிரப்பிய படம் இது. அலிபாபா அதிர்ஷ்டம் நிறைந்த பாபாவானார். அடுத்து மதுரை வீரன். யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், பத்மினி மற்றும் பலரும் நடித்திருந்தனர். tamilcinema வரலாற்றில் ஒரு கோடி ரூபாய் வசூல் செய்த புரட்சி படம் இது. மதுரை வீரன் மனம் கவர்ந்த வீரனானார். அடுத்து nadodimannan. இப்படத்தை எம்ஜிஆர் இயக்கியிருந்தார். இத்திரைப்படத்தில் அவர் P Bhanumathi, M N Rajam, P Sarojadevi ஆகியோருடன் இரட்டை வேடத்தில் நடித்தார். M N Nambiar, P S Veerappa, M G Chakrapani, T K Balachandran, Chandrababu ஆகியோர் துணை வேடங்களில் நடித்தனர். பதினெட்டு லட்சம் ரூபாயில் முதலீடு செய்த இப்படம் எண்பது லட்சம் வரை வசூல் செய்தது. படம் ஓடினால் மன்னன், ஓடாவிட்டால் நாடோடி. படம் ஓடியது. எம்ஜிஆர் மக்களின் மன்னனானார். அடுத்து எங்க வீட்டு பிள்ளை பொங்கல் நாளில் வெளிவந்தது. வெற்றி வாகையை சூடியது. M G R, Nambiar, Sarojadevi, K A Thangavelu, Nagesh ஆகியோரின் நடிப்பில் வெளியான தமிழ் திரைப்படம். இதனை இயக்கியவர் சாணக்கியா, தயாரித்தவர் P Nagireddy. Vijaya productions, Chakrapani, M G R இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். இது பெரும் வெற்றி பெற்றது. எங்க வீட்டு பிள்ளை அதிர்ஷ்ட பிள்ளையானார்.
அன்பேவா திட்டமிட்டு எடுத்து பிரம்மாண்டமாக உருவாக்கி வெற்றி வாகை சூடிய படம். அன்பேவா உள்ளம் கவர்ந்த படம். அடுத்து படகோட்டி. இந்த படம் மீனவர்கள் பிரச்சனையை சொல்லி அழகான காதலையும் கண்முன் நிறுத்தி பிரம்மாண்டமான வெற்றி பெற்ற படம். எத்தனை படகுகள் வந்தாலும் இந்த படகை ஓட்டிய எம்ஜிஆருக்கே வெற்றி கிடைத்தது. அடுத்து ஆயிரத்தில் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதியன்று வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். பி ஆர் பந்துலு இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், ஜெ ஜெயலலிதா மற்றும் பலரும் நடித்திருந்தனர். மிகப்பெரிய வசூல் வேட்டையை தயாரிப்பாளருக்கு அள்ளி தந்தது இந்த படம். ஆயிரத்தில் ஒருவன் வசூலில் கோடியில் ஒருவனானார். நம் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். ஜம்பு இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்திருந்தனர். சிவந்தமன் படத்துக்கு போட்டியாக வந்து வெற்றி வாகை சூடியது. நம் நாடு makkalthilagam எம்ஜிஆரின் தமிழ்நாடாக ஆனது. அடுத்து குடியிருந்த கோயில். கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எல் விஜயலட்சுமி மற்றும் பலர் நடித்துள்ளனர். சீனா டவுன் என்ற ஹிந்தி திரைப்படத்தின் மறு ஆக்கமே குடியிருந்த கோயில் திரைப்படமாகும். இப்படத்தின் வசூல் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய சாதனையை ஏற்படுத்தியது. குடியிருந்த கோயிலில் மக்கள் மனதில் எம்ஜிஆர் தெய்வமானார். அடுத்து அடிமை பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். நடிகர் எம் ஜி ராமச்சந்திரன் தானே தயாரித்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருவருமே இரட்டை வேடத்தில் நடித்திருப்பதோடு ஜெயலலிதா சொந்த குரலில் பாடியும் இருக்கிறார். கே வி மகாதேவன் பாடல்களுக்கு இசையமைத்தார். கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் சோ சந்திரபாபு மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படம் இருநூத்தி முப்பது லட்சம் ரூபாய் வசூலித்து சாதனை படைத்தது. அடிமை பெண்ணின் விலங்கை உடைத்து அற்புத பெண்ணாக மாற்றியவர் makkalthilagam. அடுத்து மாட்டுக்கார வேலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் திரைப்படமாகும். பி நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படம் மாபெரும் வசூல் சாதனையை நடத்தி காட்டியது. மாட்டுக்கார வேலனை வெற்றி பல்லாக்கில் ஏற்றி வைத்தனர் ரசிகர்கள். அடுத்து ரிக்ஷாக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று வெளிவந்த இந்திய தமிழ் திரைப்படமாகும். எம் கிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படத்தின் வசூல் மிகப்பெரிய சாதனையாக கருதப்பட்டது. ரிக்ஷாக்காரனை வசூல் சக்கரவர்த்தியாக்கி வெற்றி பெற வைத்தனர் ரசிகர்கள். உலகம் சுற்றும் வாலிபன் தமிழ் சினிமாவில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்ற படம். சொல்லி அடித்து கில்லி. பிரம்மாண்டம் என்றால் அது உலகம் சுற்றும் வாலிபன். எத்தனையோ பேர் வெளிநாடு சென்று படம் எடுத்தாலும் எம்ஜிஆரின் சிந்தனை போல எல்லா தரப்பினரையும் கவரும் வகையில் இது போன்ற படம் வந்ததில்லை. உலகம் சுற்றும் வாலிபனுக்கு வெற்றி மேல் வெற்றி.
அடுத்து இதயக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், ராதா சலோஜா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இதயக்கனி ரசிகர்களின் இதயங்களில் ஜம் என்று வந்து அமர்ந்து கொண்டு வசூலில் மிகப்பெரிய சாதனையை படைத்தது. அடுத்து உரிமை குரல். தமிழ் சினிமாவில் நூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற படம் இது. ஒரு சாதனை படமாகும். உரிமை குரல் உலகமெங்கும் ஒலித்து வெற்றி குரலாக ஒலிக்க செய்தவர் எம்ஜிஆர். உதாரணத்துக்குத்தான் இந்த படங்களை சொல்லி இருக்கிறோம். இன்னும் நிறைய படங்கள் இருக்கிறது. இப்படி எம்ஜிஆர் ரசிகர்களின் நாடியை பிடித்து அவர்களுக்காகவே படம் கொடுப்பதில் எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான். கூலி எல்லாம் கூடாரம் காலியாகிவிட்டது.